இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா முழுவதும் ஓட்டு போட்ட மக்கள் 100க்கு 36 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க பிஜேபிக்கு. கிட்டத்தட்ட 64 பேர், 100க்கு 64 பேர் பிஜேபி வேணாம்னு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படின்னா நரேந்திர மோடி நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவாரா? அதனால கையெழுத்துல 4 பேர் கையெழுத்து போட்டுட்டாங்கிறதுக்காக நம்முடைய தமிழ் அறிஞர்கள் இந்தியா அரசியல்
தெருமுனை பரப்புரை கூட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளரும் எமது நகர்மன்றத்தினுடைய தலைவருமான அண்ணன் நாசர் கான் அவர்களே, இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சியினுடைய அனைத்து அரசியல் தலைவர்களே,
ஊருக்கு எல்லா மொழியும் தெரியும். அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழக மக்களுக்கு தமிழ் தான் முக்கியம் அப்படிங்கிறது. ஒரு கட்டத்துல இங்கிலீஷை யாருமே விரும்பல. ஆனா தேவை என்ற போது இங்கிலீஷை விரும்பி ஆங்கிலத்தை விரும்பி படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. தேவை என்ற போது ஆங்கிலத்தை நம்ம மக்கள் கத்துக்கிட்டாங்க. இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் தேர்தலுக்காக ஒவ்வொன்னையா கையில தூக்கி பாக்குறாங்க. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஜாதியை சொல்லி கொஞ்ச நாள் அரசியல் பண்ணுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா மதத்தை சொல்லி கொஞ்ச நாள் அரசியல் பண்ணுவாங்க. இப்ப இந்தின்ற கொள்கையை தூக்கி அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அதாவது ஒரு மனிதருக்கு எது தேவையோ அதை நம்ம கத்துக்கிடுவோம். யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன உணவு உண்ணணும், என்ன உடை உடுக்கணும், எப்படி வாழணுங்கிறது நம்ம தான் நம்ம முடிவு பண்ணணும். நம்மளுடைய தேவைகளை நம்ம முடிவு பண்ணிக்குவோம். ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் இந்தியை திணிப்பதன் விளைவு பின்னணி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அவங்க சொல்றாங்க ஹிந்தி படிச்சா அப்படி வந்தாலும் அப்படி வந்தாலும். ஹிந்தி படிச்சவங்க எல்லாரும் இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள எப்படி இருக்காங்கன்னு தெரியும். ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல போனோம்னு சொன்னா அங்கிட்ட அந்த பக்கம் உள்ளவங்க எல்லாரும் இந்த பெண்கள் ஆண்கள் அங்க.